உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 10, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். சஷ்டி திதி இன்று இரவு 12:08 வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி நவம்பர் 11 இரவு 11:09 வரை நீடிக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் இன்று மாலை 6:48 வரை இருக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 11 மாலை 6:18 வரை நீடிக்கும். சாத்திய யோகம் இன்று மதியம் 12:04 வரை இருக்கும். அதன் பிறகு சுபயோகம் தொடங்கி நவம்பர் 11 காலை 9:44 வரை நீடிக்கும். அசுபகாலம் ராகு காலம் காலை 8:03 முதல் 9:26 வரை. யமகண்ட காலம் காலை 10:48 முதல் 12:10 வரை. குளிக காலம் மதியம் 1:33 முதல் 2:55 வரை. துர்முகூர்த்த காலம் மதியம் 12:32 முதல் 1:16 வரை மற்றும் 2:44 முதல் 3:28 வரை. சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை 5:05 5:54 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் மாலை 4:30 முதல் 6:01 வரை. சூரியோதயம் காலை 6:41. சூரிய அஸ்தமனம் மாலை 5:40 மணிக்கு. சந்திரோதயம் இரவு 10:34. சந்திராஸ்தமனம் நவம்பர் 11 மதியம் 12:25. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று மதியம் 1:03 வரை மிதுன ராசியில் இருப்பார். அதன் பிறகு கடக ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 2. வாருங்கள், அன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 10 நவம்பர் 2025 கஸ்கி திங்கட்கிழமை. இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம், உறவுகள் மற்றும் பொருளாதார நிலை ஆகிய மூன்றிலும் சமநிலை நிலவி உங்கள் பக்கம் நிற்கிறது. நீங்கள் ஒரு புதிய ஆழமான உறவை தொடங்குவதற்கும் திருமணத்துக்கான வாய்ப்புகளை பெறுவதற்கும் திறந்திருக்கிறீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய பாதையில் செலுத்தக்கூடும். கடுமையான சூழ்நிலைகளில் உங்கள் பக்கம் நிற்கும் நண்பர்களையும் குடும்பத்தாரையும் மறக்காதீர்கள். அவர்கள் உங்கள் வலிமைக்கு ஆதாரம். தற்போது நீங்கள் வாழ்க்கையின் புதுமையான திருப்பத்தில் நின்று சுய விழிப்புணர்வு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான அரிய வாய்ப்புகளை சந்தித்து வருகிறீர்கள். நண்பர்களுடன் நேரத்தை கழிப்பதும் வெளியில் சிறிது நடைபயிற்சி செய்வதும் மனதுக்கு ஓய்வையும் சந்தோஷத்தையும் தரும்.
அமைதியான மனப்பாங்கோடு நிமிடங்களை அனுபவிக்கவும். ஏனெனில் அமைதி தான் உண்மையான ஆனந்தத்தின் முதுகெலும்பாகும். சோர்வு, பதட்டம் போன்ற உணர்வுகள் ஏற்பட்டால் நம்பிக்கையுள்ள ஒருவருடன் பேசுங்கள் அல்லது உங்கள் உறவுகளில் புதிய உயிர் ஊட்டுங்கள். இதன் மூலம் மனநிலை மேம்படும். நேரத்தை ஆக்கப்பூர்வமான செயல்களில் செலவிடுங்கள். ஏனெனில் செயலற்ற தன்மை மனதில் நிம்மதியை குறைக்கும். பொருளாதார நடவடிக்கைகளில் கவனமாக இருக்கவும். தேவையானவற்றையே தேர்ந்தெடுத்து வாங்குங்கள். இறுதியாக, உண்மையான மகிழ்ச்சியை உங்களுக்கு தரும் விஷயங்களையே உங்கள் உண்மையான செல்வமாக கருதுங்கள். இன்றைய நாள் உங்கள் உறவுகள் மற்றும் தனிப்பட்ட பொறுப்புகளின் சூழலில் சவால்களையும் வாய்ப்புகளையும் ஒரே நேரத்தில் கொண்டு வருகிறது. பழைய தவறான புரிதல்கள் அல்லது கருத்து பிரிவுகளை நீக்கிக் கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. இதன் மூலம் உறவுகளில் தெளிவு மற்றும் நம்பிக்கையை உருவாக்க முடியும். காதல் வாழ்க்கையில் உடனடி பெரிய முடிவுகளை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஆனால் உங்கள் சீரான மனநிலை மற்றும் விவேகமான அணுகுமுறை மற்றவர்களிடையே உங்களை முன்னேற்றும். அலுவலிலிருந்து வீட்டிற்கு திரும்பிய பிறகு உங்கள் விருப்பமான செயல்களில் ஈடுபடுவது மனத்தை சாந்தமாக்கி குடும்ப உறவுகளுக்கு நேர்மறையான சக்தியையும் தரும். ஆரம்பத்தில் உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து குறைந்த கவனம் கிடைத்ததாக தோன்றலாம். ஆனால் நாள் முடிவில் அவர்களும் உங்களுக்காக ஏதோ செய்கிறார்கள் என்பதை உணர்வீர்கள். மனசு வீட்டு விஷயங்களில் சிறிய தகராறுகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆகையால் எந்த ஒரு வாக்குறுதியையும் கவனமாக நிறைவேற்றுங்கள். முக்கியமான விவாதங்களில் தெளிவான கருத்துக்களை பகிர்ந்து பெற்றோரின் ஆசீர்வாதத்தை பெறுவது உங்களுடைய பணிகளை எளிதாக்கும் வழியாக அமையும். இந்த நேரத்தில் நிதானம், விவேகம் மற்றும் பரிசீலனை உங்கள் நன்மைக்கு வழிவகுக்கும். மேலும் ஒவ்வொரு நடவடிக்கையும் நல்ல முடிவுகளுக்கு வழி திறக்கும். இன்றைய நாள் உங்களுக்காக உணர்வுகளின் மற்றும் வாழ்க்கையின் சமநிலையை அடைய சவால்களை கொடுக்கின்றது. காதல் வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட விருப்பங்களுக்கிடையில் நீங்கள் குழப்பம் காணலாம். ஆனால் நண்பர்கள் அல்லது பிரியமானவர்களுடன் நேரத்தை செலவழித்து பொழுதுபோக்கு பெறுவது மனதை இலகுவாக்கும் சிறந்த வழி. வீட்டு பராமரிப்பு மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான கவலைகள் சிறிது சுமையாக தோன்றினாலும் உங்கள் உள்ளுணர்வு மற்றும் சீரான சிந்தனை சரியான வழியை காட்டும். காதல் உறவுகளில் இந்த நேரம் மாற்றத்தையும் புதுமையையும் கொண்டு வருகிறது. ஏனெனில் நீண்டகால பழக்க வழக்கங்களில் அடிக்கடி முரண்பாடுகள் மற்றும் மன அழுத்தம் உருவாகக்கூடும். உங்கள் துணையுடன் சிறப்பான தருணங்களை பகிருங்கள். ஒரு சிறிய விருந்து, இசை நிகழ்ச்சி அல்லது திரைப்படமாக இருந்தாலும் அது உங்கள் உறவை மேலும் ஆழப்படுத்தும். உங்கள் துணை உங்களை உங்கள் இயல்பான வடிவத்தில் ஏற்றுக்கொள்கிறார் மற்றும் எந்த சூழ்நிலையிலும் உங்களை ஆதரிக்கிறார். ஆகையால் இன்று உங்கள் உறவை வலுப்படுத்தி உண்மையான காதலின் மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவிக்க இதுவே சிறந்த நேரம். இன்றைய நாள் உங்கள் தொழில் வாழ்க்கையும் தனிப்பட்ட வாழ்க்கையும் ஒரே நேரத்தில் சவால்களையும் வாய்ப்புகளையும் வழங்குகிறது.
வேலை மற்றும் வியாபாரத்தில் புதிய யோசனைகள் சிந்தனைகளில் காட்சிப்படுத்தப்படும் ஆக்கப்பூர்வ அணுகுமுறை மூலம் நீங்கள் கவனத்திற்குரிய முன்னேற்றத்தை அடையலாம். ஆனால் சில எதிர்பாராத சிரமங்களையும் சந்திக்க நேரிடலாம். பயணங்கள், திட்டங்கள் அல்லது சந்திப்புகளில் சிக்கல்கள் வரலாம். எனவே ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது, சிறிய ஓய்வு நேரத்தை அனுபவிப்பது அல்லது நம்பகமான ஆலோசகருடன் ஆலோசிப்பது போன்ற எளிய வழிகள் மன அழுத்தத்தை குறைக்கும். பழைய தொடர்பு முடிவடைய வாய்ப்பு உள்ளது. ஆனால் அது புதிய வாய்ப்புகளுக்கும் நேர்மறையான மாற்றங்களுக்கும் வாயிலை திறக்கும். குடும்பத்தில் குறிப்பாக தாய் அல்லது பராமரிப்பாளர்களின் தேவைகளை கவனிப்பதும் யாராவது உதவுவதும் இன்று உங்களுக்கு மனநிறைவு கொடுக்கும். ஆரோக்கியம் பொதுவாக நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் சோர்வு மற்றும் பலவீனம் தோன்றலாம். எனவே உணவு பழக்கம் மற்றும் அன்றாட செயல்களில் கவனம் செலுத்துங்கள். நிதானம் மற்றும் விவேகத்துடனான அணுகுமுறை இன்று உங்கள் வெற்றியும் மன சமநிலையும் உறுதி செய்யும் முக்கிய காரணமாக இருக்கும். திங்கட்கிழமை 10 நவம்பர் 2025 இன்று என்ன செய்ய வேண்டும் மற்றும் என்ன செய்யக்கூடாது? பஞ்சாங்க அடிப்படையிலான வழிகாட்டுதல். இன்று அவசியம் செய்ய வேண்டிய 4 காரியங்கள். 1. சிவபூஜை மற்றும் ஜலாபிஷேகம் செய்யுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய தினம் சிவலிங்கத்திற்கு பால், நீர் அல்லது வில்வ இலைகளை அர்ப்பணிப்பதால் மன அமைதி கிடைக்கிறது மற்றும் நிதி நிலைத்தன்மை அதிகரிக்கிறது. கடன் தொல்லையிலிருந்து விடுபடவும் வருமானத்தை அதிகரிக்கவும் இந்த நாள் மிகவும் சுபமாக கருதப்படுகிறது. குறிப்பாக சுபயோகம் இருப்பதால். இரண்டாவது, பழைய பணிகளை முடிப்பதில் கவனம் செலுத்துங்கள். சாத்திய யோகம் இன்று மதியம் வரை செயலில் இருக்கும். இது முடிக்கப்படாத பணிகளை வெற்றிகரமாக முடிப்பதை குறிக்கிறது. இந்த யோகத்தில் தொடங்கப்படும் எந்த ஒரு வேலையும் நீடித்த பலனை தரும். எனவே நிலுவையில் உள்ள பரிவர்த்தனைகள், பணம் செலுத்துதல் அல்லது வணிக முடிவுகளை இன்று முடிப்பது நன்மை பயக்கும். மூன்றாவது, பெரியவர்கள் அல்லது குருமார்களிடம் ஆலோசனை பெறுங்கள். சந்திரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறுவது மனம் மாற்றமடையக்கூடியதாக இருக்கும் என்பதை காட்டுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் என் உணர்ச்சிகளை விட அனுபவம் மற்றும் வழிகாட்டுதலை நம்புவது சரியானதாக இருக்கும். குருமார்களின் ஆலோசனையுடன் எடுக்கப்படும் முடிவுகள் இன்று சிறப்பு பலனை தரும். நான்காவது, தானம் அல்லது சேவை செய்யுங்கள். திங்கட்கிழமையன்று ஏழைகளுக்கு வெள்ளை ஆடைகள், அரிசி அல்லது பால் தானம் செய்வது சுபமாக கருதப்படுகிறது. இது சந்திர தோஷங்களை குறைக்கிறது மற்றும் மன அமைதியுடன் குடும்பத்தில் செழிப்பை கொண்டு வருகிறது. பூசம் நட்சத்திரத்தின் செல்வாக்கின் கீழ் செய்யப்படும் தானம் பல மடங்கு பலனை தரும். இன்று செய்யக்கூடாத 4 காரியங்கள். 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம்.
காலை 8:03 முதல் 9:26 வரை ராகு காலத்தில் எந்த ஒரு சுப காரியத்தையும் தொடங்குவது அசுப பலன்களை தரக்கூடும். இந்த நேரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் குறிப்பாக நிதி அல்லது வணிகத்துறையில் குழப்பம் அல்லது இழப்பிற்கு காரணமாக அமையலாம். இரண்டாவது, உணர்ச்சி வசப்பட்டு பணம் செலவழிக்கவோ அல்லது முதலீடு செய்யவோ வேண்டாம். சந்திரன் கடக ராசிக்குள் நுழைவதால் உணர்திறன் அதிகரிக்கும். இது ஒருவரை உணர்ச்சி வசப்பட்டு விரைவான முடிவுகளை எடுக்க தூண்டும். இந்த நிலையில் செய்யப்படும் முதலீடு அல்லது செலவு பின்னர் வருத்தத்திற்கு காரணமாக அமையலாம். மூன்றாம் திங்கட்கிழமையன்று கருப்பு அல்லது அடர் நீல நிற ஆடைகளை அணிய வேண்டாம். இந்த நாள் சந்திரதேவனுடன் தொடர்புடையது. மேலும் வெள்ளை, கிரீம் அல்லது வெளிர் நீலம் போன்ற மென்மையான வண்ணங்களை அணிவது சுபமாக கருதப்படுகிறது. அடர் நிறங்கள் மன அமைதியின்மை அல்லது தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கக்கூடும். நான்காவது, யாருடனும் கடுமையான வார்த்தைகளில் பேசவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். இன்று சந்திரனின் பிரபாவம் மனதில் ஆழமாக இருக்கும். நீங்கள் யாரிடமாவது கடுமையாக நடந்து கொண்டால் அதன் எதிர்மறையான பிரபாவம் உறவுகளில் பாதிப்பை ஏற்படுத்தும் மற்றும் மன அழுத்தத்தை அதிகரிக்கும். சுபயோகத்தில் மென்மையான பேச்சும் இனிமையான நடத்தையும் நற்பெயரை அதிகரிக்கும். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக சமநிலையானதாக இருந்தாலும் கவனமாக முடிவெடுக்க வேண்டிய நாளாக இருக்கும். சந்திரன் மதியம் 1:03 மிதுன ராசியிலும் அதன் பிறகு கடக ராசியிலும் பிரவேசிப்பார். இதனால் நாளின் முதல் பகுதி புத்திசாலித்தனம் மற்றும் வணிக உரையாடல்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் பிற்பகுதியில் உணர்ச்சிகளின் பிரபாவம் அதிகரிக்கக்கூடும். எனவே நிதி முடிவுகளில் உணர்ச்சிகளை மட்டும் நம்பாமல் தர்க்கம் மற்றும் திட்டமிடலை நம்புங்கள். காலை நேரம், குறிப்பாக ராகு காலத்தில் காலை 8:03 9:26 எந்த ஒரு புதிய முதலீடு, பரிவர்த்தனை அல்லது ஒப்பந்தம் செய்வதை தவிர்க்கவும். இதற்கு மாறாக அபிஜித் முகூர்த்தம் காலை 11:48 முதல் மதியம் 12:32 வரை நிதி பணிகள், ஒப்பந்தங்களை முடித்தல் அல்லது நிலுவைத் தொகையை வசூலிப்பதற்கு மிகவும் சுபமாக இருக்கும். நீங்கள் ஏதேனும் நிலுவையில் உள்ள கட்டணம் அல்லது கடனிலிருந்து நிவாரணம் பெற விரும்பினால் இந்த நேரம் சாதகமான முடிவுகளை தரக்கூடும். யோகங்களின் பார்வையில் முற்பகல் வரையிலான சாத்திய யோகம் மற்றும் பிற்பகலுக்கு பிறகான சுபயோகம் குறிப்பாக வர்த்தகம், வங்கி, ரியல் எஸ்டேட் அல்லது பங்கு சந்தையுடன் தொடர்புடையவர்களுக்கு பணம் மற்றும் லாபத்திற்கான வாய்ப்புகளை ஊக்குவிக்கும். இருப்பினும் வணிக கரணம் மதியத்திலிருந்து செயலில் இருக்கும். இது வணிக பரிவர்த்தனைகள் மற்றும் பொருள் பரிமாற்றம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு மிகவும் பலனளிக்கும். சந்திரன் கடக ராசியில் பிரவேசிப்பது வீட்டுச் செலவுகள் அதிகரிக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. எனவே தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி குடும்பம் தொடர்பான நிதி திட்டங்களில் நிதானத்தை கடைபிடிக்கவும். நீங்கள் புதிய முதலீட்டு விருப்பங்களை தேடுகிறீர்களானால் நிலையான அல்லது சொத்து தொடர்பான முதலீடுகளை தற்போதை கூத்தாபி தள்ளி போடுவது நல்லது. ஏனெனில் நாளின் பிற்பகுதியில் எடுக்கப்படும் உணர்ச்சி வசப்பற்ற முடிவுகள் இழப்புக்கு காரணமாக அமையலாம்.